அது மாத்திக்கிட்டீங்களா சார்? ஓகே.
டைட்டில் சொல்லுங்க.
கோவில் பரிகாரம் சரியான முறையில் செய்வது எப்படி? ஓகே, சரி. இப்போ நம்ம கோவில் பரிகாரம் சரியான முறையில் செய்வது எப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்ம வந்து எதுக்காக நம்ம பரிகாரம் பண்றோம்? இப்போ வந்து நம்மளுக்கு உண்டான கஷ்டங்கள் நிவர்த்தி எல்லாம் தோஷ நிவர்த்தி ஆகணும். என்ன எத்தனையோ பேருக்கு என்னவோ பண கஷ்டம் இருக்கும், திருமண தடைகள் இருக்கும், வீடு கட்டுறதுல பிரச்சனை இருக்கும், குழந்தைகள் வழி பிரச்சனை, எல்லாம் நிறைய இப்போ விதவிதமான பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? நோயினால் பிரச்சனை, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்க வந்து பரிகாரம் பண்றீங்க இல்லையா? ஸோ அந்த பரிகாரத்தை எப்படி சரியான முறையில பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்லை அப்படிங்களா? அப்ப நான் அதை பத்தி நான் உங்களுக்கு இப்போ டீட்டெயிலாக சொல்ல போறேன். நான் என்ன பரிகாரம் பண்ணுங்க பரிகாரம் பண்ணுங்க எல்லாரும் தான் சொல்றாங்க. எப்படி பண்றதுன்ட்டு நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்லை. தெரியாத முறையில தப்பான முறையில பரிகாரம் பண்ணுவோம், அந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு வந்து பலிக்காது, சரிங்களா? எப்படி கரெக்டான பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்றேன் இப்போ டீட்டெயில். இப்போ இந்த பரிகாரம் வந்து நீங்க நம்ம நட்சத்திரத்துக்கு தான் எப்பவுமே பரிகாரம் பண்ணணும். நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு கிரகம் தான் என்ன நட்சத்திரத்தை போல் தான் செயல்படும் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ நம்ம நட்சத்திரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ அந்த நட்சத்திரம் நீங்க பரிகாரம் போடுற அன்னைக்கு அந்த நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காருன்னு பார்க்கணும். ஸோ இந்த இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ சுக்கிர பகவான், சுக்கிரன்னா பரணிபுரம் பூராடம், செவ்வாய்னா மிருகசீரிஷம் சித்திரையா விட்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த நட்சத்திர அதிபதி அந்த கிரகம் அன்னைக்கு எப்படி நல்லா பலமாக இருக்கான்னு நீங்க கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அந்த நாளை தான் நீங்க செலக்ட் பண்ணி பரிகாரம் பண்ணணும். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, இப்போ நம்ம ஆஃபீஸில் இருக்கோம், நம்ம பாஸ் வந்து சந்தோஷமா இருக்காரு, அந்த டைம்ல நம்ம போய் ஏதாவது நமக்கு தேவையான இது கேட்டால் சலுகை கேட்டால் நமக்கு கிடைக்கும். இல்லை ஒரு இடத்துல நம்ம போறோம், அவன் அந்த இடத்துக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு நமக்கு காரியம் ஆகணும்னா நம்ம என்ன பார்ப்போம், அவங்க நல்ல மூட்ல இருக்காங்களா, நல்ல இதுல இருக்காங்க, அமைப்புல இருக்காங்களா, எப்படி இருக்காங்க அவங்க, அவங்களோட சுச்சுவேஷன் பார்த்து நம்ம போவோம் இல்லையா? நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம கேட்ட காரியம் நமக்கு கிடைச்சிடும். ஸோ அதே வந்து டாக்டிக்ஸ் தான், அதே தாத்பரியம் தான் இங்கே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதுக்கு தான் வந்து சொல்றது, நம்ம கிரகம் வந்து நல்லா இருக்கும்போது போகும்போது நம்ம என்ன வேண்டி போறோம், ஒரு நம்மளோட நிவர்த்தி, நம்மளோட தோஷங்களெல்லாம் விலகணும், நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், சகல சௌகரியங்களும் கிடைக்கணும்னு சொல்லி தான் நம்ம போறோம். ஸோ அது வந்து நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க கண்டிப்பாக பார்க்கும்போது அதோட பல மடங்கு அதோட சக்தி அதிகமாக இருக்கும். இப்போ எல்லா கோயிலும் வந்து கிரகத்தோட எனர்ஜியை தான் வெளிப்படுத்துது இல்லைங்களா? இப்போ கோயிலுக்கு வந்து நீங்க எப்படி போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு போற முன்னாடி உங்களோட குலதெய்வத்தை நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு நீங்க அந்த பரிகாரம் பண்ணது ரொம்ப மிக மிக நல்லது. ஸோ குலதெய்வத்தை ஃபர்ஸ்ட் உங்களோட குலதெய்வத்தை வந்து கண்டிப்பாக நீங்க வணங்கிட்டு தான் கோயிலுக்கு போகணும். அடுத்ததாக 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான வேதாள கோயில் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ அந்த வேதாளம் அப்படின்னா என்ன பண்ணா, நம்ம வந்து இறைவனின் தூதர்கள் தான் வேதாளம். ஸோ அந்த வேதாளத்துக்கு உண்டான ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு வேதாளம் இருக்குது. ஸோ அந்த அட்லீஸ்ட் அந்த நட்சத்திர பரிகாரம் பண்ணும்போது அந்த வேதாளத்துக்கு உண்டான மந்திரத்தை உச்சரித்து நான் மனசை நினைச்சிட்டு நீங்க என்னோட வேண்டுதல் பரிபூரணமா சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டுதல் பண்ணலாம். இப்போ அந்த வேதாள கோயில் அப்படிங்கிறது செய்யூர் அப்படிங்கிற இடத்துல, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அங்க செய்யூர் அப்படிங்கிற இடத்துல கந்தசாமி கோயில் அப்படின்னு இருக்குது. அங்க வந்து 27 வேதாளங்களுக்கு உங்களுக்கு கோவில் நட்சத்திரத்துக்கு உண்டான சந்நிதி அங்க இருக்குது. ஸோ நீங்க அங்க ஒரு வாட்டி போயிட்டு கூட நீங்க வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. பண்ணிட்டு அதுக்கடுத்தா நீங்க வந்து எப்படி கோயிலுக்கு போகலாம், எப்படி என்ன கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு அஸ் யூஷுவல் சுத்தபத்தமா இருக்கணும். அது வந்து நீங்க பண்ணிக்கணும். அது வந்து அது எல்லாருக்குமே தெரியும் தான், காமன் இது. அடுத்ததா வந்து எப்பவுமே வந்து ஃபுல் ஸ்டமக்கா ஃபுல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு எல்லாம் கோயில் போகக்கூடாது. ஒரு லைட்டாக தான் சாப்பிட்டு தான் நீங்க போகணும். அது வந்து வெறும் வயிற்றுல போறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை உங்களுக்கு முடியாதவங்க, ஏதோ எங்களுக்கு வியாதி இருக்கு, முடியாது, எங்களால் மேனேஜ் பண்ண முடியாதுங்கிறவங்க லைட்டாக சாப்பிட்டு போகலாம். சரிங்களா? சரி, கோயிலுக்கு போயிட்டு அங்கே என்ன பண்ணலாம்? கோயில் போயிட்டீங்க, கோயில் போயிட்டு அங்கே என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, கோயிலில் வந்து பலதரப்பட்ட வழிபாடுகள் இருக்குது. இப்போ நீங்கள் நல்ல ஒரு வசதியாக இருக்குது, எங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல வசதியாக இருக்கும், நாங்கள் நல்லா எங்களால் எல்லாம் பண்ண முடியும், வசதி வாய்ப்புகள் இருக்குன்னா நீங்கள் வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணலாம். மூலவருக்கு அபிஷேகம் பண்ணலாம் நீங்கள். ஸோ அது வந்து சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு பண்ணால் என்னது, 1008 நாமாவளிகள். இறைவனை வந்து நம்ம 1008 நாமாவளிகள் சொல்லி போற்றுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த வழிபாடு தான். ஸோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டோத்திரம் சொல்லுவாங்க. அஷ்டோத்திரம்னா 108 நாமாவளிகள், அதுவும் இருக்கு, அதுவும் நீங்க பண்ணிக்கலாம். அடுத்தது திருசபைன்னு சொல்லுவோம். திருசபைன்னா என்னது, 300 நாமாவளிகள் கொண்ட இறைவனை புகழ்ந்து பாடும் நாமாவளிகள். ஸோ இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது சரியா வருதோ அதை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்மளுக்கு வந்து இந்த வசதி இல்லை, உங்களுக்கு இதெல்லாம் முடியாது அப்படிங்கிறவங்க சிம்பிளா தேங்காய் பழம் தீபம் போட்டு தேங்காய் பழம் பூ வச்சு நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப ஏழ்மையா இருக்கிறீங்க, ரொம்ப முடியலைன்னா கோயிலுக்கு பூ வாங்கி கொடுங்க, இல்லை எண்ணெய் வாங்கி கொடுங்க, இல்லை வஸ்திரதானம் உங்களால் பண்ண முடியும், வஸ்திரதானம் நீங்க பண்ணலாம். ஸோ இது மாதிரி நிறைய வழிபாட்டு முறைகள் அவரவர்கள் தகுதிக்கு ஏற்ப உங்களுக்கு என்ன வசதி இருக்கோ. ஸோ இறைவன் எல்லாத்துக்கும் செவி சாய்ப்பார். இறைவனுக்கு, நம்மை படைத்த இறைவனுக்கு தெரியும் இல்லையா, நம்மளோட சக்தி என்ன, நம்ம என்ன நிலைமையில இருக்கோம்னு தெரியும் இல்லையா? ஸோ அதற்கு தகுந்தபடி நீங்க உங்களோட வழிபாட்டு முறைகளை நீங்க பண்ணிக்கலாம். இப்போ நீங்க கோவில்ல உட்காந்து குறைந்தது நீங்க கோயில் போகும்போது 2 மணி நேரமாவது அந்த கோயில்ல நீங்க உட்காரணும். அப்பதான் அதோட இந்த கிரகத்தோட எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடைக்கும், உங்களோட அந்த பரிகாரம் வந்து வலிக்கும். 2 மணி நேரம் அந்த கோயில்ல நீங்க கண்டிப்பாக இருக்கணும். இப்போ ஒரு இடத்துல அமைதியா உட்காந்து நீங்க தியானம் பண்ணலாம், கண்மூடி தியானம் பண்ணலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இப்போ நான் சொன்னேன்ல சகஸ்ரநாமம், 1008 நாமவழிகள், இப்போ 100 அஷ்டோத்திரங்கள், திருசபை அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்க அந்த ஸ்லோக புக் கிடைக்குது உங்களுக்கு, அது வாங்கிட்டு நீங்களாவே கூட பாராயணம் பண்ணலாம். ஆனா நீங்க பாராயணம் பண்ணும்போது உச்சரிப்பு வந்து மிக மிக அவசியம். தப்பா வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணக்கூடாது, தப்பா உச்சரிக்க கூடாது. ஸோ அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, வீட்டிலே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, நிறைய யூடியூப் சேனல்ல இப்போ வருது இல்லையா, இப்போ எப்படி அது பண்றது போட்டாலே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடுது. ஸோ அதை புக்கு வாங்கி வச்சுட்டு அதை நீங்க அதோட உச்சரிப்பை கேட்டுட்டு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நீங்களாவே வந்து அந்த 1008 நாமவழிகளோ, 108 நாமவழிகளோ, 300 நாமவழிகள் எது இருக்கோ நீங்களே வந்து அந்த கோயில் பிரகாரத்துல உட்காந்து நீங்களே பாராயணம் பண்ணலாம். அப்படி கூட பண்ணலாம். ஐயர் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, நீங்களாவே பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப எல்லாத்துக்கும் இறைவன் செவி சாய்ப்பார். சரிங்களா? எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்கு. அடுத்ததா இப்போ நீங்க உங்களோட கோரிக்கைகள் வந்து நியாயமானதாக இருக்கணும். நியாயமான கோரிக்கைகள் அப்படின்னா என்ன? உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, இப்போ நமக்கு பண பிரச்சனை இருக்கு, இல்லை நமக்கு திருமண தடை இருக்கு, சொத்து பிரச்சனை இருக்கு, வீடு கட்ட முடியல, கடன் கிடைக்கல, குழந்தைகள் மூலம் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளை தான் எல்லாருமே பொதுவாக ஃபேஸ் பண்ணிட்டு வரீங்க. ஸோ உங்களோட கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகளாக இருக்கணும். அதை தவிர்த்து அவனை விட நான் அதிகம் சம்பாதிக்கணும், அவனால இருக்கக்கூடாது, அப்படி அந்த மாதிரி கோரிக்கைகள்லாம் வந்து இறைவன் செவி சாய்க்க மாட்டார். உங்களோட கோரிக்கைகள் வந்து நியாயமான கோரிக்கைகளா இருக்கணும். ஸோ மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க வந்து இறைவனே சரணாகதி அப்படின்னு நீங்க உங்க கோரிக்கைகளை வச்சுட்டு அந்த எல்லாமே நீதான் அப்படின்ட்டு நம்ம அந்த மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க வந்து அந்த வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா அதற்கு சக்தி மிக மிக அதிகம். 2 மணி நேரம் அப்படியே ஃபுல்லா எல்லாமே மறந்துட்டு அப்படியே ஒரு ஒரு தியான நிலையிலேருந்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு தான் மிக மிக கரெக்டான முறையில் செய்யும் வழிபாடு. சரிங்களா? இப்போ நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்க. அடுத்ததாக இப்போ அன்னதானம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். சரி, உங்களுக்கு வந்து அன்னதானம் பண்ணதுக்கு முடியலை, வசதி இல்லை, டைம் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயில்கள்ல அவங்களே அன்னதானம் கொடுப்பாங்க இல்லையா, அங்கே வந்து அதுக்கு நீங்கள் அன்னதானத்துக்கு உண்டான நன்கொடையை நீங்கள் கொடுத்துட்டு கூட வரலாம். அதுவும் நல்லதுதான். இல்லை உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அன்னதானம் செஞ்சு உள்ளவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறது இன்னும் நல்லது. இல்லை குறைஞ்சது ஒரு 4-5 பேருக்கு உங்களால் கொடுக்க முடியுமா, அது கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். எதுவாரும் ஆனால் அன்னதானம் வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணியே ஆகணும். சரிங்களா? ஸோ இவ்வாறு தான் உங்களை வந்து நீங்கள் வழிபாடு எடுத்துக்கணும். அடுத்ததாக இது நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்துட்டேன் அப்போ போதும்ல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஒரு வாட்டி போனாலாம் வந்து இது வந்து சரியா வராது. இப்போ நம்ம ஒரு கிரகத்துக்கு ஒரு கோயிலுக்கு போறோம்னா அதோட எனர்ஜி வந்து உங்ககிட்ட அந்த சக்தி உங்ககிட்ட 3 மாசம் வரை தான் இருக்கும். ஸோ என்ன பண்றீங்க, 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வாட்டி நீங்க அதை ரிப்பீட் பண்ணிட்டே இருக்கணும். உங்களோட கஷ்டம், நீங்க என்ன கோரிக்கை வச்சீங்களோ உங்களோட கோரிக்கைகள் வந்து தீர்ற வர முடியிற வர நீங்க வந்து இப்படி 3 months உங்களோட எப்பெல்லாம் முடியுதோ, 3 months அப்படின்னு இல்லை, எப்போ முடியுதோ அப்பெல்லாம் வந்து ரெகுலரா போயிட்டு போயிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கோரிக்கைகள், நியாயமான கோரிக்கைகள் வந்து உங்களோட பரிகாரத்துக்காக நீங்க செய்யக்கூடிய கோரிக்கைகள் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். ஸோ இந்த முறையில நீங்க வழிபாடு பண்ணி உங்களுடைய அனைத்து தோஷங்களையும் நிவர்த்தி செய்து வாழ்த்துகிறேன். ஓகே சரி.
ஓகே, இப்போ கமெண்ட்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மேம் வந்து கிளாஸ் எடுக்கிறீங்களா, எப்போ உங்களுடைய கிளாஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம் ம் ஆ சார்.
நீங்கள் அந்த திருமண பொருத்த வகுப்பு நடக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
ஆ சார், ஓகே sir. Okay. So வந்து ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் சார்பில் வருகிற 27ஆம் தேதி, நான் அதை எழுதிடுறேன், திருமண பொருத்த வகுப்பு.
எழுத வேண்டாம், டைம் லேட் ஆகும்.
எழுத வேணாமா? சரி சரி, ஓகே ஓகேங்க சார், ஓகே சார்.
சொன்னா
வருகிற
இப்பயே உங்களுக்கு வந்து மணி 9:15 ஆச்சு.
ஓகே ஓகே, நான் 12 லக்னம் போடணும். சரி சரி, ஓகேங்க சார்.
ஆமாம் ஆமாம், சொல்லிட்டு ஷார்ட்டாக சொல்லுங்க.
ஓகே சார். சார் 27ஆம் தேதி 27 27
டேட்டு, கிளாஸ் டைமு, ரேட்டு, என்ன பாடத்திட்டம் ஷார்ட்டாக சொல்லுங்க.
சரி சரி 27/9/2025 முதல் 6/10/2025 வரை 10 நாட்கள் தொடர் வகுப்பு. இரவு 7 மணி, 7 to 8:30 ஜூமில் ஆன்லைன் கிளாஸு, ஜூம் மீட்டிங்கில் நடக்கும். இதோட சார்ஜஸ் வந்து 1200 தான், ரொம்ப கம்மியான சார்ஜஸ். திருமண பொருத்தம் வந்து எப்படி பார்க்கலாம், திருமணத்தில் எப்படி பிரச்சனை வருமா, காதல் திருமணமா, திருமணம் அந்நியத்திலா, குழந்தை பாக்கியம் உண்டா, அவங்களுக்கு வந்து இயற்கை முறையில் குழந்தை பிறக்குமா, இல்லை டெஸ்ட் டியூப் முறையில் குழந்தை பிறக்குமா, திருமணத்துக்கு அப்புறம் வந்து பிரச்சனையாக இருக்குமா, டைவர்ஸ் ஆகுமா, மறுமணம் உண்டா, இப்படிங்கிற நிறைய தலைப்புல வந்து பாடத்திட்டம் வந்து நடக்க இருக்குது. அதுவும் இல்லாம எக்ஸ்ட்ராவா தசாபுக்தி பலன்கள் மற்றும் கோச்சார பலன்கள் அப்படி பார்க்கறது அந்த இதுவும் ஒரு எக்ஸ்ட்ராவா சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மிக மிக பயனுள்ள கிளாஸு, எல்லாரும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தேவையானவங்க என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம், நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். சரிங்களா?
மேமோடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 8050011968.
00119.
ரோகிணி வீணா சீனிவாசன் அவங்க பேரு. ரைட். இப்போ வந்து இதுவரை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுன லக்ன ராசி நேயர்களுக்கு உண்டான பண வசிய கலை, அதாவது பணத்தை வந்து நீங்கள் வந்து வசியம் பண்ணுறதுக்கும் உங்களுடைய பண பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கும் எந்தெந்த நட்சத்திரங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றதையும், அதே போல ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் 6 கோவில்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மேஷ ரிஷபம் இதனால பார்க்காம இருந்தீங்கன்னா பின்னாடி போயிட்டு ப்ளே பண்ணி அந்த 6 கோவில் வந்து எழுதி வச்சுக்கோங்க.
பாருங்க. ம்
உங்க வீட்டுக்கு எந்த கோவில் வந்து பக்கமா இருக்கோ அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் வந்து சரியாகும். இப்போ அடுத்தது கடகத்துக்கு வந்து நம்ம பார்த்துடலாம்.
ம் சரிங்க.